ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக புதிதாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளானது நம்மளுடைய மனதில் வந்து பிறக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ பிறக்கக்கூடிய மாதம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறோம். அதுக்கு அதிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கடந்த காலம்தான். கடந்த காலத்தில் நம்ம பட்ட கஷ்டங்கள் இந்த மாதத்தில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். அந்த வரிசையில் துளாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் நகர்வுகளுக்கு கூட காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கிரகங்கள் மட்டும்தான். இந்த கிரகங்கள் எந்த இடத்துல மாறுறாங்க, எந்த இடத்துல இருந்து பலன்களை கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் அந்த மாதத்தில் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும். ஸோ துளாராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கூடவே என்ன பரிகாரம் செய்து இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தாக்கங்களையும் குறைக்க முடியும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தினுடைய கண்ணோட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பண்டிகைகள் தான் இதுக்கு காரணமாக இருக்குது. அதாவது ரக்ஷாபந்தனில் தொடங்கி விநாயகர் சதுர்த்தி வரைக்குமே இந்த மாதத்தில் தான் நடக்க போகுதுங்க. சூப்பரான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ரக்ஷாபந்தன், ஜன்மாஷ்டமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு அடுத்தடுத்து நல்ல பண்டிகைகளானது வந்துட்டே இருக்க போகுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் கிரகமைப்புகளுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. மத கண்ணோட்டத்தில் மட்டும் கிடையாதுங்க, கிரகநிலைகளையும் பார்த்தீங்கன்னா சிறப்பாகவே இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன், சனி இந்த கிரகங்கள் எல்லாமே ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு சிறப்பான நிலையில வந்து இருக்க போகுது. அதோடு இல்லாமல் குரு, ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்களானது எப்படி இருக்கு, அதை பொறுத்து என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். நவ கிரகங்களினுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பாதி வரைக்குமே கடகராசியில தான் இருக்க போறாரு. அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா சூரியன் கடகத்துல இருந்து தன்னுடைய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பலம் சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறமா சிம்மராசிக்காரர்கள் பெருமளவு நல்ல பலன்களை வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா ராசி அதிபதி உங்களுக்கு வந்து தேர்ட் ஹேண்டாக வந்து செயல்பட போறாரு, ஒரு பக்க பலத்தை வந்து கொடுக்க போறாரு. நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு தைரியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் காத்துருங்க. அடுத்ததாக புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்களுடைய நிலைகள் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைந்த புதன் பெயர்ச்சி தற்போது ஆகஸ்ட் பதினொன்று வரைக்குமே இருக்க போகுது. ஸோ ஆகஸ்ட் பதினொன்றுக்கு அப்புறமா தான் வக்ர நிவர்த்தி அடைவார். அதோடு ஆகஸ்ட் மூணு அன்னைக்கு புதன் பகவான் கலசரஸ்தானத்துல இருந்து தனுசு ராசிக்கு, அதாவது அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து மாறப்போறாரு. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடகராசியில இருந்து சிம்ம ராசிக்கு வந்து பெயர்ச்சி அடைவார்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புதன் செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே சிம்மராசியில் தான் இருக்க போகிறாருங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அந்த மாதம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து பயிற்சி ஆவார். அதே போல தான் செவ்வாயும், செவ்வாய் ஆகஸ்ட் மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு கடகராசியில் தான் இருக்க போகிறாரு. அதைத் தொடர்ந்து குரு பகவான் மிதுன ராசியிலையும் ஆகஸ்ட் பதிமூணு வரைக்கும் ராகுவினுடைய நட்சத்திரத்திலும் அதுக்கப்புறமா குருவினுடைய சொந்த நட்சத்திரத்திலையும் வந்து பயிற்சி ஆவார். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு ராசியை மாற்றலைங்க, நட்சத்திரத்தை மட்டும்தான் மாற்றுறாரு. ஆகஸ்ட் பதிமூணுக்கு பிறகு குருவினுடைய பலன்கள் இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பார்த்தீங்கன்னா மீனராசியில தான் வக்ரம் அடைந்திருக்கிறாரு. ஜூலை பதிமூணாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைந்த சனி பகவான் நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே வக்ர நிலை தான் இருக்க போகிறாரு. ஸோ இவர் உங்களுக்கு கண்டினியூஸாக அதே இடத்துல தான் இருப்பார். ராகு பார்த்தீங்கன்னா கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் எப்போதும் போல தான் ஆட்சி பலம் பெற்று இருக்க போகிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நிறைய யோகங்களும் இருக்குது. இந்த கிரகநிலைகள் மட்டும்தான் இந்த யோகங்களை வந்து உருவாக்கி கொடுக்குது. அதாவது அந்த அளவுக்கு அந்த கிரகங்கள் சிறப்பான ஒரு இடத்துக்கு வந்து போகும் பொழுது தான் இந்த யோகங்களை உருவாகுது. அப்படி என்ன யோகங்கள் உருவாகுது இந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகம், கஜலட்சுமி யோகம், லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு ஒரு சிறப்பு மிக்க யோகங்கள் எல்லாம் உருவாக போகுது. இது மாதிரியான யோகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்கு நல்ல பலன்களையும் ஒரு சில ராசிக்கு அசுப பலன்களையும் கொடுக்குது. ஸோ அப்படி துலா ராசி நேயர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றதான் இனி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க, ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா சூரியன் பத்து மற்றும் பதினொன்றாம் இடங்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலமாக வந்து இருக்க போகிறாரு. சூரியன் பலமாக இருக்கிறது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா ஒரு ம குடும்பத்துக்கு எவ்வளவு முக்கியமோ எவ்வளவு பலம் கொடுப்பாங்களோ அது மாதிரி தாங்க சூரியன் அவ்வளவு பலமாக உங்களுக்கு வந்து இருக்கிறாரு. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு சூரியனுடைய அம்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது பொலிவோடு வந்து காட்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது சோர்வுகள் இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கி இப்போ வந்து சுறுசுறுப்பாக வந்து இருப்பீங்க. அரசியலில் செல்வாக்கு கூடும், பதவிகள் எல்லாம் இப்போ உங்களை தேடி வரும். எந்த பதவிகள் வருது அப்படின்னு உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரி பதவிகள் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்க போகுது. நேர்காணலில் யாரும் ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக போங்க, ஏன்னா வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வழக்குகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஸோ சாதகமான தீர்ப்புகளை தான் இந்த வழக்கும் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதனால் எதை பற்றியுமே நீங்கள் இந்த டைமில் கவலைப்பட வேண்டாங்க. சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான உபஜய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. ஸோ துளாராசி நேயர்கள்லாம் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு இந்த டைமில் சனி பகவானால் தொழில் வளம் பார்த்தீங்கன்னா பெருக ஆரம்பிக்கும். புதுசு புதுசாக நிறைய முதலீடுகள் செய்வீங்க. அந்த முதலீடுகளால் லாபம் உங்களுக்கு பன்மடங்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுடைய சொத்து பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். பங்காளிகளுக்குள்ள பகைகள் அப்படின்றது இருந்து வந்திருக்கலாம். அந்த பகைகள் கூட இப்போ வந்து மறைய ஆரம்பிக்குங்க.
அடுத்தது ஒன்பதுல போய் குரு அமர்ந்திருக்கிறாரு. ஸோ குரு ஒன்பதுல இருக்கும் பொழுது கட்டாயமாக உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்களானது இனி நடக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு காரியங்களுமே உங்களுக்கு நிறைய நன்மைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய சுமைகளை வந்து குறைக்கிறதுக்காக தான் வந்து நடக்க போகுது. குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும், பொன்பொருள் சேர்க்கை இருக்குது. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தடைப்பட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்கள்லாம் கவலையே படாதீங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. இந்த டைமில் மழலை செல்வம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஸோ மிகப்பெரிய பாக்கியம் உங்களுக்காக உருவாகி இருக்கு. கணவன் மனைவியினுடைய உறவு பார்த்தீங்கன்னா பலப்பட ஆரம்பிக்க போகுது. ஸோ இந்த குழந்தை பாக்கியம் உங்களுடைய உறவை இன்னுமே வந்து சிறப்பாக்கி கொடுக்கும் அப்படின்னே நம்பலாம். அதாவது இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் சரி பரவாயில்லைங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டில் வந்து கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. கூட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது பலம் அதிகம், கண்டிப்பாக அதற்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஸோ உங்கள் ஒவ்வொருவருடைய வேண்டுதல்களும் இல்லாதவர்களுக்கு ஆண்டவனுடைய அருளால் அது வந்து ஏற்படும் அப்படின்ற நம்பிக்கையை வந்து கொடுங்க. அடுத்து பதினோராவது இடத்துல கேது இருக்கிறாருங்க. ஸோ ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஆன்மீக ரீதியாக நிறைய வேண்டுதல்கள் வச்சுருந்துருப்பீங்க, அதெல்லாம் இப்போ சரிக்க பண்ணுவீங்க. ஆன்மீக ரீதியாக அடிக்கடி கோவிலுக்கு போயிட்டு வர்றது, ஆன்மீக பயணங்கள் போகிறது, இது எல்லாமே இந்த டைமில் உங்களால் செய்ய முடியும். மருத்துவ விரய செலவுகள் கூட கட்டுக்குள்ளே வந்துடுங்க. வெளிநாடுகளுக்காக வேலை தேடிட்டு இருக்கேன், வெளிநாட்டுக்கு நாங்கள் போகணும், புதுசாக எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக வேலை இருக்குது. வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பும் தாராளமாகவே இருக்குது. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பத்தாவது இடத்துல பலத்தோடு காணப்படக்கூடிய புதன் பகவான் நிலுவையில் இருக்கக்கூடிய அத்தனை பணிகளையும் உங்களுக்கு வந்து செய்து கொடுப்பாரு. ஸோ என்னென்ன உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்கோ அது எல்லாத்தையும் உங்களால் சீக்கிரமாக செஞ்சு முடிக்க முடியும். பங்குச்சந்தை முதலீடுகளும் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டில் தான் இருக்கிறாரு. அதுவும் பலப்பட்டு இருக்கிறாரு. பெண்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்குது. பழைய வண்டி வாகனங்களை எல்லாம் பழுது பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான யோகங்கள் இருக்குது. உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்க போகுது. பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால முன்கோபத்தை மட்டும் தவிர்த்துக்கோங்க. தேவையில்லாத விவகாரங்களில் தலையிடாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்துக்கோங்க. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தன விரயங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ பிள்ளைங்க கிட்டலாம் ரொம்பவே வந்து நீங்கள் கனிவாக நடந்துக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து மரியாதை, அன்பு, பாசம் எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய வீண் விவாதங்களை முற்றிலுமாக அந்த டைமில் வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக பத்தொன்பது மற்றும் இருபது இந்த ரெண்டு நாட்கள் வந்து இருக்குது. ஸோ துளாராசி நேயர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக அந்த சந்திராஷ்டம நாட்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புதுவிதமான முயற்சிகள் எதுவும் செய்யாதீங்க. ஒரு சிறப்புமிக்க காலகட்டமாக ஆகஸ்ட் மாதம் துளாராசி நேயர்களுக்கு இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்க எளிமையாக நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளை விட்டுறாதீங்க. இந்த செவ்வாய்க்கிழமைகளை நவகிரக வழிபாடுகள் செய்கிறது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம், எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க. முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களால் நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.